வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நம்ம ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாத்தையுமே வந்து விதைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இடத்த சுத்தம் செய்யணும். இடம் ஃபுல்லாக ஒரே காடாக புல்லாக மண்டி இருக்குது. அதை நம்ம எப்படி இப்போ க்ளீன் பண்ணுறோன்னு பார்க்கலாம். ரெண்டு சைடு பார்டர்லேயுமே வந்து அகத்தி மரம் இருக்குது. அதுக்கு நடுவில் தான் நம்ம வந்து இப்போ காய்கறி தோட்டம் உருவாக்க போகிறோம். என்னென்ன காய்கறிகள் அப்படின்னா வெண்டைக்காய், தக்காளி, காராமணி, கத்திரிக்காய், இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை தான் நம்ம வந்து விதைக்க போகிறோம். முக்கியமாக என்னென்னா நம்ம வந்து கீரை தான் விதைக்க போகிறோம். பல வகையான கீரைகள் வந்து விதைச்சு அறுவடை பண்ணலான்னு இருக்கோம். இங்கே காடு மாதிரி மண்டி இருக்கிறத வந்து நம்ம மட்டும் க்ளீன் பண்ணாமல் நம்ம ஒரு ஆளை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். அது யாருன்னா லட்சு. லட்சுவையும் வந்து மேயை விட்டு க்ளீன் பண்ண சொல்லியிருக்கோம்.
இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
நம்ம அங்கிள் இந்த முல்லை எப்படி சாதாரணமாக அவரோட பவரால் தூக்குறாருன்னு பாருங்க.
பல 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 பாகுபலி, பயமின்றி பாயும் புலி.
அடுத்து நம்ம குறிஞ்சி தோட்டத்தில் ஒரு நியூ ஜாயினிங். அவங்க யாருன்னா அவங்க தான் நம்ம அப்பத்தா.
இவங்க தான் நம்ம அப்பத்தா. இனிமேல் இவங்க தான் வந்து நம்ம வீட்டு தோட்டத்தை காய்கறி உருவாக்க போகிறாங்க. ஆர்வமானவங்க. மதுரை மாவட்டத்திலே கீழையூர் ஊர்லேயே பிறந்தவங்க.
இப்போ நம்ம முள்ளெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம பவர் வீடர் வச்சு உழுக போகிறோம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பயோகேஸ்லேருந்து வர வேஸ்ட் மெட்டீரியல்ஸ். இது நல்லா வந்து காஞ்சோன்னே நம்ம மண்ணோட மிக்ஸ் பண்ணி உரமாக யூஸ் பண்ணிக்கிறோம். நம்மளோட கோழி சேவல் அதுங்களோட தொல்லைலாம் தாங்க முடியல. விதை போட்ட உடனே வந்து கிண்டி எடுத்துரும். அதனால தான் இப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம சுற்றி வலை கட்டிடுறோம். வலை கட்டி முடிச்சக்கப்புறம் தான் நம்ம வந்து விதையே போடணும். விதை போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம இடத்த வந்து பாக்ஸ் பாக்ஸாக பிரிச்சுக்கணும். பிரிச்சுட்டு அதில் இருக்க பெரிய கல்லெல்லாம் வந்து அரிச்சு அள்ளிடணும்.
இப்போ நம்ம கல்லெல்லாம் பொறக்கி முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா அடி உரமாக நம்ம வந்து சாம்பல் போடுறோம். நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்மக்கிட்ட மண்புழு உரம் தொட்டி இருக்குது. அதுலேருந்து நம்ம வந்து இப்போ மண்புழு உரம் போட்டுட்ருக்கோம் சாம்பலுக்கு மேலே. இப்போ நாங்கள் சாம்பலையும் மண்புழு உரத்தையும் நல்லா மண்வெட்டி வச்சு கலந்து விட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம விதை போடுறதுக்கு மண் ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் நம்ம என்ன விதை போட போகிறோம்னா கொத்தமல்லி விதை. கொத்தமல்லி விதையை இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதை நம்ம மணலோட நல்லா மிக்ஸ் பண்ணி அழகாக தூவி விட்டுடலாம்.
கொத்தமல்லி போடுறேன்.
அடுத்து நம்ம என்ன விதைக்க போகிறோம்னா கீரை விதை. இதையுமே கொத்தமல்லி விதை மாதிரி நல்லா மணலில் மிக்ஸ் பண்ணிட்டு தான் போடணும். இப்போ நம்ம விதைச்சி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம ஸ்ப்ரிங்க்லர் வச்சு எல்லா இடத்துக்கும் தண்ணி விட்டுட்ருக்கோம்.
Thousand years later.
கரெக்டாக ஒரு வாரம் கழித்து நம்ம போட்ட சிறுகீரை அரைக்கீரையோட வளர்ச்சியை பாருங்கள். இப்போ வந்து கீரை ஓரளவு வளர்ந்துருச்சு. அடுத்து நம்ம வந்து காய்கறிகளை வந்து விதைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம கீரையை அறுவடை பண்ணுறதுக்கான நேரம் வந்துருச்சு. கீரை வச்சு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். நம்ம அப்பத்தா தான் கீரை அறுவடை பண்ண போகிறாங்க.
கீரை பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லா தண்டு மாதிரி இருக்கு கீரை. ம் பறிங்க.
கரெக்டாக நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வச்ச எல்லா காய்கறிகளும் அழகாக முளைச்சிருச்சு. வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, காராமணின்னு எல்லா காய்கறிகளும் சூப்பராக முளைச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எல்லா காய்கறிகளையும் அறுவடை பண்ணியாச்சு. நம்ம மட்டும் யூஸ் பண்ணாமல் பக்கத்தில் இருக்க குடும்பங்களுக்கும் நம்ம வந்து சேல் பண்ணுறோம். நாங்கள் இப்போல்லாம் வெளியே காய்கறிகள் அவ்வளோவா வாங்குறதே இல்லை. நம்ம விளைய வச்சது தான் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சின்ன இடம் இருந்துச்சுன்னா இயற்கை உரங்கள் பயன்படுத்தி காய்கறிகள் விளைய வச்சு சாப்பிடுங்க. இயற்கை விவசாயம் வளரட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.